உலகிலேயே அதிக வன உயிரினங்களை விமானம் மூலமாக கடத்தும் முதல் பத்து நாடுகளில் இந்தியாவும் இடம்பெற்றுள்ளது என்று ஐநாவின் சுற்றுச்சூழலுக்கான திட்டம் U N E P கூறியுள்ளது. இந்தியாவில் வனவிலங்குகள் பாதுகாப்பு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி அட்டவணை நாலில் சிஐடிஇஎஸ் ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ள விலங்குகள், தாவர வகைகள் இணைக்கப்பட்டுள்ளன. அந்த ஒப்பந்தத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள இனங்கள் பாதுகாக்கப்பட்ட இனங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்தகைய விலங்குகளை முறையாக அனுமதி பெறாமல் இந்தியாவிற்குள் கொண்டு வருவது சட்டப்படி குற்றமாகும். இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இது சமீபத்தில் எப்போ திருத்தப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு முன்பு வரை இவ்வாறாக கைப்பற்றப்படும் விலங்குகள் எந்த நாட்டு விமானத்தில் இருந்து வந்ததோ அந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டு வந்தன. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தத்துக்கு அப்புறம் அட்டவணை நாலில் உள்ள உட்பிரிவு ஒன்றில் இடம்பெற்றுள்ள விலங்குகளை அதன் பூர்வீக நாடுகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். எந்த நாட்டிலேருந்து வந்ததுன்னு பார்க்கக்கூடாது. அந்த விலங்கு அல்லது பறவை எந்த நாட்டை பூர்வீகமாக கொண்டுச்சோ அந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்றதான் இந்த சட்டத்தில் தான் சொல்லுது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் அதிகமாக பிடிபட்ட விலங்குகள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளோ பிடிபட்டிருக்கு அப்படின்னு கஸ்டம்ஸில் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் அதிகமாக ரெட் இயர் ஆமை வகைகள் தான் அதிகமாகவும், பால் பைத்தான் பாம்புகளும், பச்சை நிற நெடுவாளி, நீல நிற நெடுவாளி இதுதான் அதிகமாக கடத்தப்பட்டிருக்கு. முன்பெல்லாம் யானை தந்தம், காண்டாமிருக கொம்பு, மான் கொம்பு இதெல்லாம் கடத்தல் பொருளாக இருந்தது, விலையுயர்ந்த பொருளாகவும் இருந்துச்சு. இதை இப்போ முழுவதும் தடை செஞ்சு கடத்தல் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. மருத்துவ காரணங்களுக்காக சில விலங்குகள் பறவைகள் கடத்தப்படுது. இருந்தாலும் மக்கள் மத்தியிலையும் வித்தியாசமான விலங்குகள் இல்லைன்னா பறவைகளை தன்னோட வளர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தினால தான் இந்த கடத்தல்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. அதனால தான் இந்த விலங்குகள் பறவைகள் அதிக விலைக்கு விற்கப்படுவதும் அதிகமாயிட்டே இருக்குது. இந்த கோவிட் நைன்டீன் போன்ற ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனைக்குரிய நோய்கள் பரவுவதற்கும் விலங்குகள் பறவைகள் தான் காரணமாக இருக்குன்றதை மக்களும் புரிஞ்சுக்கணும். பாரம்பரியமாக ஒரு நிலப்பகுதியில் நிலவுற பயோடைவர்சிட்டியை கலைச்சு இன்னொரு புது இடத்திற்கு புதிய விலங்கு அறிமுகமாகும் போது அதோட ஆளுமை சக்தி அதிகமாகறப்ப அந்த இடத்துல பாரம்பரியமாக இருக்கிற விலங்குகளோ பறவைகளோ அழியக்கூடிய சூழ்நிலையும் மக்கள் தான் ஏற்படுத்துகிறோம். இந்தியாவிலேயே இது போன்ற விலங்குகள் பறவைகள் கள்ளக்கடத்தல் அதிகமாக நடைபெறுவது சென்னை விமான நிலையத்தில் தான். காரணம், தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பக்கத்தில் உள்ள விமான நிலையம் சென்னை விமான நிலையம். விலங்குகளோ பறவைகளோ அதிக நேரம் ஒரு பாக்ஸில் வச்சு உயிரோட கொண்டு வர முடியாது. அப்போ ட்ராவல் டைம் கம்மியாக இருக்கணும். அதனால தான் சென்னையை தேர்வு பண்ணுறாங்க கடத்தல்காரவங்க. இதை கஸ்டம்ஸில் பிடிச்சி அவங்களுக்கு அதிக தண்டனை வழங்கியுமே இந்த முறையை மாற்ற முடியலை. இந்த கள்ளக்கடத்தல் நடந்துக்கிட்டு தான் இருக்குன்றது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செயலாக இருக்குது.